அனைவருக்கும் வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம். உறங்காத புளியமரத்தடியில் வாழும் உட்டவனை தற்பரனை உறுதி கொண்டு திறங்காணும் பரிவுடனே பூதத்தோடு திருவளரும் வேலை நகர் அமர்ந்த எங்கள் வரங்காணும் நீலமயில் மேனி யானேன் வாசக கற்பரரை மனத்தில் கொள்வோம். வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. அறம் வளர்க்கும் அம்மா பர்பகபத்தினி, அற வளர்க்கும் அம்மா பர்பகபத்தினி, திருவையாறு தனில் மேங்கும் தர்மகபத்தினி, திருவையாறு தனில் மேங்கும் தர்மகபத்தினி. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. தானெனும் அகந்தை தலைக்கு நீ ஏறாமல், தானெனும் அகந்தை தலைக்கு நீ ஏறாமல், தாழ்ந்த நிலையிலும் தருமம் மாறாமல், வான்புகன் வள்ளுவன் வகுத்த நல்வழியில் திருவையகம் வாழ்த்திட வரமருள் தாயே. திருவையகம் வாழ்த்திட வரமருள் தாயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. பித்தார் பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாத நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையில் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மன்னாதி பூதமெடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கு அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குருவும் நீ பிறவும் நீ ஒருவர் நீயே. பேதாதி வேதம் நீ வாதாதி கேசம் நீ பெற்றதாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குருவும் நீ, கோலநாள் கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவளும் நீ, என்னறிய சிவகோடி இன்றெடுத்தப்பனே என் குறைகள் யாரு குறைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லை வாழ் நடராசனே. ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லை வாழ் நடராசனே. உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலமுலாவிய நீர்மலிமேனியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவா திருச்சிற்றம்பலம்.